பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் அன்பின் குமாரனாகிய கிறிஸ்து பெருமானிடமிருந்தும் தூய ஆவியானவரிடமிருந்தும்
கிருபையும் சமாதானமும் நல் பேராசீர்வாதம் நம் அனைவருக்கும் உண்டாவதாக. ஆமென். செப்டம்பர் மாதத்தின் முதல் தினத்தின் அதிகாலை வேளையிலே ஆண்டவருடைய திருவார்த்தைக்காக
நமக்கு ஆண்டவர் திருவுளம் பற்றுகிற வார்த்தை சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின் முதற் பகுதி.
பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்?
பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்?
செருபாபேலுக்கு முன்பாக
செருபாபேலுக்கு முன்பாக நீ சம பூமி ஆவாய்.
நீ சமபூமியாவாய்.
பெரிய பர்வதமே,
நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்பாக நீ சம பூமி யாவாய். கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி பார்த்து செபிப்போம். அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, வாழ்வு தரும் வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ உம்முடைய வார்த்தைகளை, வாழ்வு தரும் வார்த்தைகளை நாங்கள் உட்கொள்ள ஆயத்தப்படுகிறோம். ஆமாண்டவரே,
சிந்திக்க இருக்கின்ற வார்த்தையின் மூலமாய் எங்களுடைய ஆன்மீக வாழ்வுக்குரிய
நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை புரிய வேண்டும் என்று மன்றாடி செபிக்கின்றோம். இந்த வசனத்தை கொண்டு உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை நீர் ஆசீர்வதித்தருளும். இயேசு இரட்சகர் என்ப நாமத்தில் செபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, செப்டம்பர் மாதம் அப்படி என்று வருகின்ற போதே நம்முடைய மனக்கண்களுக்கு முன்பாக வருகின்ற ஒரு நிகழ்வு என்னவென்று சொன்னால், அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கில் உள்ள ட்வின் டவர்ஸ் இரட்டை கோபுரம் இரண்டாயிரத்தி ஒன்றாவது ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி தீவிரவாதிகளால் விமானம் கடத்தப்பட்டு விமானத்தை கொண்டு மோதி அந்த இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்டது. இந்த இரட்டை கோபுரம் என்பது சாதாரணமானதல்ல. உலகிலேயே உயர்ந்த கட்டடம், நூற்றி பத்து மாடிகள் உடைய ஒரு கட்டடம். இந்த கட்டடம் நான் தான் உயர்ந்தவன் என்று பறைசாற்றி கொண்டிருந்தது. அப்பேற்பட்ட கட்டிடம் தீவிரவாதிகளால் விமானம் மோதி தகர்க்கப்பட்டு ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக அந்த பட்ட அந்த கட்டிடங்கள் தரைமட்டமானது. ஆகையினால் அதற்கு வைத்தார்கள் கிரவுண்ட் ஜீரோ அப்படின்னு பெயர் வைத்தார்கள். அதுவரையிலும் உயர்ந்து நின்ற, மலை போல் உயர்ந்து நின்ற கட்டடங்கள் அப்படியே ஜீரோ லெவலுக்கு வந்துவிட்டது. ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, கடவுள் சகரியா தீர்க்கதரிசியை கொண்டு மிக அருமையாக சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக நீ சம பூமியாவாய். செருபாபேலுக்கு முன்பாக நீ சம பூமி ஆவாய். பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து ஆசாரியனாகிய யோசுவா, இந்த செருபாபேல் இவர்களுடைய தலைமையிலே மக்கள் விடுவிக்கப்பட்டு இவர்கள் எங்கே வருகிறார்கள்? எருசலேமுக்கு வருகிறார்கள். இந்த செருபாபேல் ஆண்டவருடைய ஆலயத்தை கட்ட ஆரம்பிக்கிறார். ஆலயம் கட்ட ஆரம்பிக்கின்ற போது ஏராளமான பிரச்சனைகள், ஏராளமான தடைகள், ஏராளமான நெருக்கடிகள், அவதூறுகள், இவைகளினாலே கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகால் செருபாபேல் ஆலயம் கட்டுகின்ற பணியை ஆரம்பிக்கிறார். தடைகளின் நிமித்தம், தடங்களின் நிமித்தம் பதினாறு ஆண்டு காலம் அப்படியே கிடக்கிறது. ஆலயம் முழுமையாய் கட்டி எழுப்பப்படவில்லை. இந்த சூழ்நிலையிலே தான் கடவுள் ஆகாய் மற்றும் சகரியா தீர்க்கதரிசியை கொண்டு செருபாபேலை ஏவி எழுப்பி விடுகிறார். அதிலே பாருங்கள், சகரியாவை கொண்டு கடவுள் திருவுளம் பற்றுகின்ற மிக முக்கியமான வார்த்தையை தான் கடவுள் செப்டம்பர் மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற நமக்கு திருவுளம் பற்றுகிறார். என்னவென்று சொன்னால், பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக நீ சம பூமி ஆவாய். அப்போ பெரிய பர்வதம் சம பூமியாக்கப்படும். இரட்டை கோபுரம், உயர்ந்து நின்ற இரட்டை கோபுரம் சில மணி நேரங்களுக்குள்ளாக அது ஜீரோ லெவலுக்கு வந்து விட்டது. அதே போல ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், பெரிய பர்வதம் எப்படியாக்கப்படும்? சம பூமியாக்கப்படும். அப்படி என்று சொன்னால், இங்கே பெரிய பர்வதம் அப்படி என்று சொன்னால் என்ன? கட்டிடத்தையா குறிக்கிறது? அல்லது உயர்ந்த பர்வதத்தையா குறிக்கிறது? இல்லவே இல்லை. மலை போல உயர்ந்து நிற்கின்ற பிரச்சனைகள், மலை போல பர்வதம் போல உயர்ந்து நிற்கின்ற தடைகள், மலை போல நாம் முன்னேறி செல்லாதபடிக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற காரியங்கள் எப்படியாக்கப்படும்? தகர்க்கப்படும். அவைகளெல்லாம் அகற்றப்படும். அவைகளெல்லாம் அகற்றப்பட்டு எப்படியாக்கப்படும்? சம பூமியாக்கப்படும். மனிதன் ஆசை ஆசையாய் கட்டி உயர்த்தப்பட்ட நூற்றி பத்து மாடி கட்டிடங்கள் ரெண்டு மணி நேரங்களுக்குள்ளாக, கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மணி நேரங்களுக்குள்ளாக தரைமட்டமானது தீவிரவாத செயலினால். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில் இருக்கிற கட்டடத்தை குறித்து ஆண்டவர் சொல்லவில்லை, அது ஒரு பெரிய பர்வதத்தை குறித்து ஆண்டவர் சொல்லவில்லை. எதை சொல்கிறார்? வாழ்க்கையில் இருக்கின்ற தடைகள், பிரச்சனைகள், தடங்கல்கள் எல்லாம் அகற்றப்பட்டு சம பூமியாக்கப்படும்.
ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இப்போது நாம் அந்த வசனத்தை வாசிப்போம். செருபாபேல் என்கிற பெயரை எடுத்துவிட்டு நம்முடைய பெயரை வைத்து வாசித்து பார்ப்போம், எப்படி இருக்கு. சேர்ந்து வாசிப்போம். அதுதான் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின் முதற் பகுதி. பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், ஜீவதாசுக்கு முன்பாக நீ என்ன ஆவாய்? சம பூமி ஆவாய். கடந்த மாதங்கள் கிட்டத்தட்ட எட்டு மாதங்களை நாம் கடந்து வந்திருக்கிறோம். முயன்று பார்த்திருக்கிறோம், முயற்சித்து பார்த்திருக்கிறோம், முன்னேறி செல்ல முடியவில்லை. தடை, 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 மலை போல பிரச்சனைகள் முன்பாக நிற்கிறது. என்ன செய்வது தெரியவில்லை. ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு முன்பாக நிற்கிற பர்வதம் போன்ற பிரச்சனைகள் எப்படி ஆகிவிடும்? சம பூமி ஆகிவிடும். இது எப்படியாகும்? இது எப்படியாகும்? இப்போ தீவிர, அதாவது ட்வின்ஸ் டவர்ஸ வந்து தகர்க்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்தார்கள் தீவிரவாதிகள்? திட்டம் போட்டு விமானங்களை கடத்தி அதன் மேல் மோத வைத்து அதை தகர்த்து போட்டு ஜீரோ, கிரவுண்ட் ஜீரோ லெவலுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பா உனக்கு முன்பாக இருக்கிற மலை போன்ற பிரச்சனைகளும் சமபூமியாகும். எப்படி தகர்ப்பார்? அதான் கேள்வி. ஒருவேளை ஒரு பெரிய கட்டடமாக இருந்தால், எரிகோ கோட்டையை போல உயரமாக நமக்கு முன்பாக நின்றால், ட்ரில் மிஷின் இருக்கிறது இன்றைக்கு, ஜேசிபி இருக்கிறது இன்றைக்கு, ஹிட்டாச்சி இருக்கிறது. இவைகளெல்லாம் தகர்க்க முடியும், இவைகளை கொண்டு வைத்து தகர்க்க முடியும். ஆனால் நமக்கு முன்பாக நிற்கிற மலை போன்ற பிரச்சனைகளை எப்படி தகர்ப்பது? மனிதனுடைய மனிதன் கண்டுபிடித்து வைத்திருக்கிற உபகரணங்களை கொண்டு தகர்க்க முடியுமோ? நிச்சயமாய் முடியாது. அதுதான் ஆறாவது வசனம் மிக அழகாக சொல்கிறது. இரண்டாவது பகுதி, பராக்கிரமத்தினாலும் அல்ல, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். மனுஷ பலத்தினாலே அல்ல, மனுஷனுடைய ஞானத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற உபகரணத்தினால் அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய ஆவியினாலே ஆகும் அப்படி என்று சொல்லுகிறார்.
ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த செப்டம்பர் மாதத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். நமக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகள் மடுவாக போய்விடும். எப்போது பர்வதங்களும் மெழுகு போல உருகி போய்விடும். எப்படி என்று சொன்னால், ஆவியானவர் செயலாற்றுகின்ற போது. ஆவியானவர் செயலாற்றுகின்ற போது. ஆவியானவருடைய செயல்பாடை எசேக்கியேலின் புஸ்தகம் முப்பத்தி ஆதியாகம புத்தகத்திலிருந்தே பார்க்க முடியும். ஆனால் அதே நேரத்திலே முப்பத்தி எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்திலே பார்க்க முடியும். இந்த எலும்புகளும் உயிர் அடையுமா? அடையும். ஆவியான உள்ளே செல்லும் போது அந்த எலும்புகளும் என்ன செய்யும்? உயிர் பெறும். அதே போலதான் நிச்சயமாகவே ஆவியானவருடைய செயல்பாட்டுக்கு நம்மை அர்ப்பணிக்கின்ற போது மலை போன்ற பிரச்சனைகளும் நமக்கு முன்பாக நிற்கின்ற மலை போன்ற தகடுகளும் அதாவது தடைகளும் தகர்ந்து போய்விடும். ஆவியானவரை நாம் பெற்றிருக்கிறோம். நாம் பெற்றிருக்கிறோம். ஞானஸ்நானத்தின் மூலமாக நாம் பெற்றிருக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். தூய ஆவியானவரை பெற்றிருக்கிறோம். ஆனால் தூய ஆவியானவர் செயலாற்ற நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரத்திலே இடம் கொடுப்பதில்லை. ஆகவே அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிற நாம் ஆவியானவருடைய செயல்பாடுகளுக்கு நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் பெரிய பர்வதம் போன்ற பிரச்சனைகளும் இந்த புதிய மாதத்திலே சம பூமியாகிவிடும். பாருங்க, செருபாபேல் தொடங்கின வேலையை ஆலய கட்டுமான பணி ஆண்டவருடைய காரியத்துக்காக தொடங்கினான். பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, இடையூறுக்கு மேல இடையூறு. ஒன்று ரெண்டு ஆண்டுகள் இல்லை, பதினாறு ஆண்டு காலம் ஒன்றும் சொல்ல செய்ய முடியவில்லை. ஆனால் ஆண்டவர் தீர்க்கனை கொண்டு சொல்லுகிறார், எப்பா எல்லா பிரச்சனைகளும் தகர்க்கப்பட்டு விடும், எல்லா மலை போன்ற பர் பிரச்சனை பர்வதங்களும் சமபூமியாக்கிவிடும். ஒன்றே ஒன்று புரிந்து கொள், இதோ உன் கையால இந்த ஆலயம் கட்ட ஆரம்பிக்கப்பட்டது, உன் கையாலேயே நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன், முடிப்பேன். அதான் ஒன்பதாவது வசனம் மிக அழகாக சொல்லுகிறது பாருங்கள். செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும்.
பிரச்சனையினாலே தடைபட்டு கிடந்த காரியத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், செருபாபேல் பணியை தொடங்கினான், அந்த கைதான் இந்த பணியை முடிக்கும். ஒருவேளை நான் தொடங்கி இருக்கலாம், இன்னும் முற்று பெறாமல் இழுபறியிலே இருந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், தொடங்கின கையால நான் முடிக்க வைப்பேன். அதற்கு தடையா இருக்கிற பர்வதம் போன்ற மலைகள் எல்லாவற்றையும் நான் அகற்றி விடுவேன் அப்படி என்று சொல்லுகிறார். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற நாம் இந்த நம்பிக்கையோடு நாம் கடந்து செல்வோம். ஆண்டவர் சொல்லுகிறார், பர்வதம் போன்ற தடைகள், பர்வதம் போன்ற பிரச்சனைகள் இந்த புதிய மாதத்திலே சமமாக்கப்பட்டுவிடும். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கை பயணம் இந்த புதிய மாதத்திலே ஒரு புதிய பாதையிலே அமையும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆக எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசு நாள்வட்டாய் காத்துக் கொள்வதாக. ஆமென்.